இப்போ அந்த பெங்களூர் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க? குழந்தைய எப்படி காப்பாற்றுவோம், எப்படி பொழைச்சிடுவாங்க, எப்படி நம்பிக்கை கொடுத்து?
ஃபஸ்ட்டு மெடிசன் அது கொடுத்துட்டு அது குழந்தைக்கு உடம்பு ஒத்துக்குதா இல்லையா அப்படின்னு அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம், ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க மேடம். நீங்கள் ஃபஸ்ட்டு அமௌண்ட்டை கட்டுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேங்க எதாக இருந்தாலையும். எங்களால் எதுவும் ஓப்பனாலாம் சொல்ல முடியாது, எண்பது பர்சன்டேஜ் தான் நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க மேடம்.
அனுஷா மேம், இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்தீங்க, இதில் எந்த வகையில் நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும்?
ஆக்சுவலி இப்போ குழந்தைங்களுக்கு வந்து
முதல்ல நீங்கள் என்ன நீங்கள் என்ன துறையில் இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். ஆ என் பேர் அனுஷ்யா மேம்.
சரி
நான் வந்து dietitian, clinical diet registered dietitian நான். அண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஹாஸ்பிட்டல் லைனில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் as a dietitian.
சரி
And government ஹாஸ்பிட்டலில் under that N G O paediatric oncology அதுக்கு அண்டர்லேயும் I worked as a dietitian.
சரி,
So first ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி Cancer டயக்னோஸ் பண்ணுறாங்க குழந்தைங்களுக்கு அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம டயக்னோஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க ஹோப் கொடுப்பாங்க. பட் வந்து ஒரு ஒரு நிறைய Cancer டைப்ஸ் இருக்குது. இப்போது பிளட் Cancer மாதிரி நிறைய சாலிட் டியூமர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ஆர்கன்ஸில் வர மாதிரி கேன்சர்ஸ், அந்த மாதிரி கேன்சர்ஸ் இருக்குது. அண்டு பிளட் கேன்சர்ஸ்லேயே நிறையா டைப்ஸ் இருக்குது. ஸோ அது ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து அந்த எயிட்டி பர்சன்ட் இப்போ அவங்க சொன்னாங்க சான்ஸு. ஸோ அந்த மாதிரி வந்து வேரி ஆகும். அண்ட் ஆல்சோ எவ்வளோ ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுமே வந்து அதில் முக்கியம். அண்ட் வந்து இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு கே இப்போது இவங்களுக்கு வந்து பிளட் Cancer பண்ணியிருக்காங்கன்னா அது ஒரு ஒரு ஃபேஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃபேஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே அகைன் அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. திரும்பி பிளட் டெஸ்ட்டு, ஸ்மியர் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு அண்ட் அது எப்படி ரிசல்ட் வருது அதை பார்த்து அவங்க நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க டாக்டர்ஸ். ஸோ இப்படி தான் வந்து ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து போகும். அண்ட் மோஸ்ட்டாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அஷூரன்ஸ் வந்து ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பசங்களுக்கு வந்து அந்த கீமோதெரப்பி மெடிசன்ஸ்னும் போது அது பசங்களோட உடம்பு எப்படி வந்து அக்செப்ட் பண்ணிக்குது, அது நெக்ஸ்ட் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதை வச்சு தான் அவங்களுடைய ப்ராக்னோசிஸும் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் டாக்டர்ஸ் அந்த மாதிரி பர்சன்டேஜும் வந்து சொல்கிறது. பட் வந்து இயர்லி சைல்ட்ஹுட் Cancer வந்து it's curable. இப்போது டயக்னோஸ் பண்ணுறாங்க, இப்போ ஃபைவ் சில்ட்ரன்ஸ் டயக்னோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து நெகட்டிவாக போகும் அப்படின்னு இல்லை. அது சைல்ட்ஹுட் Cancer வந்து because adult மாதிரி சைல்ட்ஹுட் கேன்சர்ஸ் கிடையாது. அடல்ட்ஸ்க்கு வந்துச்சுன்னா அவங்களுக்கு சுகர், பிபி இந்த மாதிரி மற்ற கம்ப்ளைண்ட்ஸும் வந்து கோமார்பிட்ஸும் இருக்கும். பட் சைல்ட்ஹுட் Cancer ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அதை ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ மெயின் பிரைமரி எய்ம் அது இருக்கிறதுனால childhood cancer is curable actually, குணப்படுத்த முடியும்.
குணப்படுத்திட முடியும்.
ஸோ அது வந்து அது மோஸ்ட்டாக வந்து கொஞ்சம் பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கிறது கிடையாது. மோஸ்ட்டாக கேன்சர்னோன்னா நம்ம சொசைட்டியில் வந்து இது காப்பாற்ற முடியாது அப்படின்னு தான் எல்லாருக்கும் ஒரு எ- எண்ணம் இருக்கும். பட் ஆக்சுவலி வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் அவங்களுக்கு அடிக்குவேட்டான நியூட்ரிஷன், அந்த ஃபாலோ அப்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுக்கும்போது நிறைய ப- பசங்க வந்து சர்வைவர்ஸாக இன்னமும் இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சே அந்த குழந்தை வந்து சின்ன வயசுல மேபி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ், த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரிலாம் டயக்னோஸ் ஆன பசங்க கூட இப்போ நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகிறாங்க. அண்ட் then வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்களோட சில்ட்ரன்ஸ் அந்த மாதிரிலாம் கூட நிறையா பேஷண்ட்ஸ் எங்களுக்கு தெரியும்.
ஓ, பூரண குணமாயி இல்லற வாழ்க்கையிலேயே இருக்காங்க.
ஆ இருக்காங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சர்வைவர்ஸ் இருக்காங்க. பட் வந்து பேரண்ட்ஸுக்கு ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது கண்ணு முன்னாடி சிக் சைல்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்க அதை பார்த்து வந்து கொஞ்சம் டவுன் ஆயிடுவாங்க. பட் சர்வைவர்ஸ் ட்ரீட்மெண்ட் முடிச்சு சம்வேர் they are living. அவங்க வந்து எப்பயும் பண்ணுற மாதிரி ரெகுலராக எப்படி எடுத்துகிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அது வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு தெரியறதில்ல, அவேர்னஸ் இல்லைங்கிறதுனால ரொம்ப பயப்படுவாங்க. மற்றபடி கரெக்டான டைமில் treatment with adequate nutrition and எல்லாமே இருந்துச்சுன்னா and we we can cure the childhood cancer.
இப்போது உ உங்கள் சைட்லேருந்து, உங்கள் தரப்புலேருந்து எந்த வகையில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதா இருக்கீங்க?
ஆக்சுவலி சில்ட்ரன்ஸ் வரும்பொழுது மோஸ்ட்டாக பேரண்ட்ஸ் என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, மெடிசன்ஸ் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். கீமோதெரப்பி மெடிசன்ஸ் அது மெயின் பார்ட். அண்ட் அந்த டைமில் வந்து அவங்க அவங்களோட நியூட்ரிஷனை வந்து பெருசாக கவனிக்க மாட்டாங்க. சாப்பாடு அதெல்லாம் வந்து பசங்களுக்கு பெருசாக கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா கீமோதெரப்பி மெடிசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதத்தில் சில சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். லைக் சில மெடிசன்ஸ் அவங்களுக்கு வாமிட்டிங் இருக்கும். பசங்களோட ஃபுட் இன்டேக் ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆகும் அந்த கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் அப்போ ஃபுல்லாக. ஸோ அவங்க மெயினாக வந்து மெடிசன் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி நியூட்ரிஷனை சில பேரண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லாததுனால விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும்போது பசங்க இன்னும் வீக் ஆயிடுவாங்க. Because chemotherapy medicines பசங்களுக்கு இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இன்னும் அவங்க வெயிட் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்காங்க அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் வந்து அதிகம். ஸோ வந்து அவங்க எந்த அளவுக்கு மெடிசன்ஸு அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ ஸோ அந்த அளவுக்கு ஃபுட்டு, நியூட்ரிஷன் இதுக்குமே வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்க்கு இப்போ இந்த மாதிரி டயக்னோஸ் பண்ணிட்டு அவங்க பேரண்ட்ஸ்க்கு நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து எஜுகேட் பண்ணிவிடுவோம். லைக் எப்படி இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் ஃபுட் மூலியமாக இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து கம்மி பண்ணணும், அண்ட் எப்படி வந்து அவங்கள ஃபாலோஅப்ஸ் வந்து எப்படி நீங்கள் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும், இது எப்படி வந்து சர்வைவ் அவங்களோட சர்வைவல் ரேட்டை வந்து பார்க்குது, இது எல்லாமே சொல்லிடுவோம். Because ரிசர்ச்சே வந்து என்னன்னா, if the patient is coming, ஒரு நியூவாக டயக்னோஸ் பண்ணுறாங்க பேஷண்ட் அப்படின்னா அந்த டைமில் வந்து பசங்க நார்மலாக இருக்காங்க, ஐ மீன் நியூட்ரிஷ்னலாக வந்து வெல் நரிஷ்டாக இருக்காங்க அப்படின்னும் போது when comparing to ரொம்ப மால் நரிஷ் சில்ட்ரன், ரொம்ப அண்டர் நரிஷ் சில்ட்ரன்னா இவங்க வந்து பெட்டராக வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க.